கேள்வி கேட்டால் அவமானப்படுத்துகிறார்கள். அன்னபூர்ணா ஓட்டல் உரிமையாளரை கேமராவுக்கு முன்னால் வலுக்கட்டாயமாக மன்னிப்பு கேட்க வைத்துள்ளார் என்று கொந்தளித்துள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அன்னபூர்ணா ஓட்டல் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் ஜிஎஸ்டி குறித்து கலந்தாலோசனை கூட்டத்தில் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். ஸ்வீட்டை விட காரத்திற்கு அதிக ஜிஎஸ்டி இருப்பதாகவும், பன்னுக்கு வரி இல்லை, ஆனால் அதற்குள் இருக்கும் கிரீமுக்கு வரி இருப்பதாகவும் சொல்லி ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிர்மலா சீதாராமனை தனியாக சந்தித்து மன்னிப்பு தெரிவித்தார். நான் எந்த கட்சியைச் சேர்ந்தவனும் அல்ல, நான் சொன்ன கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என விளக்கம் கொடுத்தார். ஆனால் அவர் மன்னிப்பு கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையானது. அவரை அவமரியாதை செய்துவிட்டதாகவும் வலுக்கட்டாயமாக மன்னிப்பு கேட்க வைத்துள்ளதாகவும் எதிர்க்கட்சியினர் கண்டனம் தெரிவித்தனர். அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஆணவம் காயப்படும் போது அவர்களுக்கு அவமானத்தையே திருப்பிக் கொடுக்க தெரிகிறது என்று நிர்மலா சீதாராமனை விமர்சித்திருந்தார் காங்கிரஸ் எம்பி rahul gandhi. இந்த அன்னபூர்ணா விவகாரம் பற்றி நீங்கள் பார்த்திருக்கலாம். கிரீம் பண்ணுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி, வெறும் கிரீமுக்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி, வெறும் பன்னுக்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி. நான் பன்னில் கிரீம் கலந்தால் அதன் ஜிஎஸ்டி பிரிக்கப்பட்டுள்ளது. நான் பன் மற்றும் கிரீம் தனித்தனியாக வைத்திருந்தால் அதன் ஜிஎஸ்டி தனி. மேலும் பாஜக என்ன செய்கிறது? பாஜகவினர் அவரை வெளியே அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்து அவமானப்படுத்தி வீடியோவை வைரலாக்கினர். இப்போது இது அபத்தமானது. பண மதிப்பிழப்பு மற்றும் ஜிஎஸ்டியால் சிறு குறு தொழில் செய்பவர்கள் சிக்கி தவித்து வருகின்றனர். வரி குறைப்பு மற்றும் கடன் தள்ளுபடிகளால் பாஜக ஆட்சியில் பணக்காரர்கள் மட்டும் அனைத்து பலனையும் பெறுகிறார்கள். எளிமையான நியாயமான ஜிஎஸ்டிக்கு காங்கிரஸ் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் இந்த அரசு பிரச்சனைகளை தீர்ப்பதை விட எதிர்த்து கேள்வி கேட்கும் குரல்களை அடக்குவதில் அதிக அக்கறை காட்டுகிறது. மக்களை புறக்கணிப்பதை விட்டுவிட்டு பணக்காரர்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் ஏற்ற வகையில் ஜிஎஸ்டியை மாற்ற வேண்டும். இந்தியாவில் தேசிய அளவில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஜிஎஸ்டியை நீக்கி மாற்றுவோம் என rahul gandhi தெரிவித்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.